இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு பயிற்சி பலா.
கன்னி
ராசினாலே அறிவாளி ராசிங்க, எல்லாத்தையும் துணிந்து செயல்படக்கூடிய ராசி இந்த கன்னிராசி. இந்த ராசிகள் பார்த்தீங்கன்னா பத்தில் குரு பதவி மாற்றத்தை கொடுக்க போகிற பதவி யோகம்னு சொல்லக்கூடாது.
பார்த்தீங்கன்னா
முதல்ல தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பத்தில் இருக்கிற குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் வருகிற காலகட்டம்.
செழிப்பு
இதில் நீங்கள் கொஞ்சம் வளர்ச்சிப்படுத்த வேண்டிய என்னென்னா, அவங்கள கொஞ்சம் பூஸ்டப் பண்ணணும். அந்த ஒரு பூஸ்டப் பண்ணிட்டால் இன்னும் வளர்ச்சி ஏற்பட்டுவிடும். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டான ஒரு பயிற்சி பலாபலன்கள். பொதுவாகவே நிறைய பேர்த்தில் இந்த கன்னிராசியை கண்டு நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. கண்டகச்சனி வந்துருச்சு, பத்தில் குரு பதவி நாசம், கேது பகவான் பன்னெண்டில் வந்துட்டார், விரயத்தை கொடுக்க போகிறாரு. இது மாதிரி ஃபஸ்ட்டு இந்த நெகட்டிவான விஷயத்தை தூக்கி போடுங்க. எல்லா சூழ்நிலையிலையும் ஒரு நல்லதுண்டு, அது ஆப்பர்ச்சுனிட்டியை கோல்டனாக மாற்றிக்கலாம். பரிகாரமும் உண்டு, அதற்குண்டான சாத்தியக்கூறுகளும் உண்டு. அப்போ எல்லாம் நிறைய பேர் பாருங்களேன், இந்த கண்டகச்சனி அஷ்டமச்சனியில் தான் நிறைய பேர் விஷயத்தை கற்றுருப்பாங்க. இந்த சினி ஃபீல்டில் போனவங்களாம் நிறைய கதைகள் கேட்டால் அஷ்டமச்சனி கண்டகச்சனி இருக்கும். அச்சீவ் ஆனவங்க நிறைய பேர் இந்த மாதிரி சேனல். அப்போ நமக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த குரு பகவான் நமக்கு என்ன செய்கிறார் அப்படின்னு தெள்ள தெளிவாக பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக கன்னி ராசினாலே அறிவாளி ராசிங்க, எல்லாத்தையும் துணிந்து செயல்படக்கூடிய ராசி இந்த கன்னி ராசி. இந்த ராசிகள் பார்த்திங்கன்னா, அதாவது ஒரு பழமொழி, நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாமங்கிற மாதிரி டைரெக்டாக அதிகார பதவியில் இருக்கிறவங்க, பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவங்க சுற்றி 4 பேர் எப்பவுமே நாலேஜபிள் பர்சன். இவங்க தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய அம்சமாக இருக்கும். இவங்களுக்கு கலைத்துறை, சினிமா, தொழில், அக்கௌண்ட் சம்மந்த எல்லா ஃபீல்ட்லேயும் ஏதோ ஒரு நாலேஜ் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா 7இல் கண்டகச்சனி, 10இல் குரு. இந்த சினாரியோவில் பார்ப்போம். பொதுவாக 10இல் குரு பதவி மாற்றத்தை கொடுக்க போகிற பதவி யோகம்னு சொல்லக்கூடாது. முதல்ல தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, 10இல் இருக்கிற குரு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். 4ஆம் இடம் வீடு, இடம், சொத்து, வண்டி, வாகனத்தை பார்க்குறார். 6ஆம் இடம் தொழில். அவர் என்னங்க சொல்ல போகிறார்? பதவி மாறுதல், அது என்னென்னு பார்ப்போம். ஒவ்வொரு டாப்பிக்காக பார்த்துட்டு போவோம். முதல்ல உங்களுக்கு பொருளாதார ரீதியாக விருத்தி ஏற்படும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் விருத்தி ஏற்படுகிற காலகட்டம். இந்த நேரத்தில் தான் வர வேண்டிய பணங்கள், எதிர்பார்த்த பணங்கள் வருகிற காலகட்டங்கள். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த கடன் அடைக்க, இல்லை வீடு சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி உங்களுக்கு வர வேண்டிய வருமானத்துக்குண்டான காலகட்டம் வந்தாச்சு. ஆனால் கொஞ்சம் முயற்சி செய்யணும். சனினா கொஞ்சம் சோம்பலாக இருக்கும், வருமா வரலையா கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் டினைடு கிடையாது. அப்படின்னா தடை கிடையாது, தாமதம் மட்டுமே. நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணால் வருமானத்துக்கு நின்று அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ குடும்பத்தில் முக்கிய முடிவுகள், பேச்சுவார்த்தைகள். 2ஆம் இடத்துல குரு பார்க்கும்போது குடும்பம், குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள். குடும்பத்தில் புது நபர்கள் வருகை. புது நபர்னால் குழந்தையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், அதை பற்றி சொல்கிறேன். இல்லை பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேரலாம். இந்த மாதிரி ஒரு சினாரியா இருக்குது. சரி, வருமானம் அதிகரிக்கும், வாக்குப்பளிதம் உண்டு, வாக்கால் அடுத்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சம் வந்தாச்சு. ரைட்டு, வேலையை பற்றி பேசுவோம். உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 7இல், அவர் 5ஆம் அதிபதி வேறு, 6ஆம் வீட்டை குரு பார்க்குது. குருவாக இருக்க கோடி நன்மை இல்லையா? வேலையில் ஒரு மாற்றம் உண்டு, அது வளர்ச்சியாக இருக்கும். அடுத்த படிநிலைக்கு போகக்கூடிய அம்சம் இருக்குது. இப்போ சம்பள உயர்வு உண்டு, புது ப்ராஜெக்ட் மாறுகிற காலகட்டமாக இருக்குது. உங்களை சுற்றி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா உங்களோட நாலேஜபிள் அவங்க கெயின் பண்ண தெரியாமல் இருப்பாங்க. இல்லை உங்களோட நாலேஜ் குறைவான ஆட்கள் உங்கள் மேலதிகாரியாக இருப்பாங்க. அது ஒரு இந்த காலகட்டம். ஆனால் நீங்கள் செய்கிற செயல்கள் உங்கள் மேலதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும். உங்களுக்கு பிற்காலத்தில் மிகுந்த யோகத்தை குடிக்கும். அப்போ வேலையில் மாற்றம் உண்டு, வளர்ச்சி இருக்கும், செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது, பார்த்துக்கோங்க. குறிப்பாக ஒரு சூட்சம் என்னென்னா, இந்த நேரத்தில் வேலை நேரங்கள் இப்போ 10 to 6 அப்படின்னு அஃபிஷியல் டைமெல்லாம் இனி இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஃபிக்ஸ் பண்ண முடியாது. இந்த இரவு 7, 7:30க்கு பேசுகிறது, 9 மணிக்கு, அப்போ கொஞ்சம் அஃபிஷியல் டைம் மாறுங்க. வேலை நேரங்கள் மாறுகிற காலகட்டமாக இருக்கிறது. இல்லை அதிகாலை கொஞ்சம் நேரம் லேட்டாக வர்றது, இது சில நாட்கள் நடக்கும். ஃபஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம்னா உங்களுக்கு வேலை இருக்குது. இப்போல்லாம் லே ஆஃப்னு எத்தனை பேர்த்துக்கு பேசிகிட்டு இருக்காங்க. வேலை இருக்குமோ இல்லையோ, வேலை போயிருமோ, ஃபஸ்ட்டு வேலை இருக்கும். அதனால அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பொறுப்பாக பாருங்கள். ரைட், திருமணத்தை பற்றி பேசுவோம். 7இல் சனி, 5க்குரியவன், 7ஆம் அதிபதி 10லிருந்து அதிசாரத்தில் 11க்கு வேறு. திருமண யோகங்க. பொதுவாக 7ல் சனி வந்தால் திருமணம் நடக்காதில்ல, நடத்தி வைக்கவே வந்திருக்கார். நிறைய பேர்த்துக்கு விருப்ப திருமணம் இல்லை உறவில் திருமணம். வேலைக்கு செல்லும் வரன் வரும். அப்போ வருமானம் உள்ள வரன் தான், நல்ல வரனாக இருக்கக்கூடிய காலகட்டம் உண்டு. 7 இருக்கிற சனிக்கு உண்டான பரிகாரங்கள் பார்க்கலாம். ஆனால் ஏஜ் டிஃப்ரென்ஸ் தான் மாறும். சனி வந்தால் என்ன பண்ணுன்னா ஜோடி பொறுத்ததில் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஒருத்தர் ஹைட்டு, ஒருத்தர் ஹைட்டு கம்மி, ஒருத்தர் கலரு கொஞ்சம் மாநிறம். ஆனால் சனிங்கிறது சின்ன ஒரு வித்தியாசத்தை கொடுக்குமே தவிர வேறு ஒன்றும் சிறு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ திருமணத்துக்கு உண்டான அமோகமான காலகட்டங்கள். திருமணம் பாருங்கள், இதுக்கு இத்தனை நாளாக தடைபட்டுறது விலகி நடக்கும். இல்லை சிறப்பம்சம்னா 7ல் இருக்கிற சனி பகவான் 9வது லிங்க் பண்ணுவார். அப்போ 9ஆம்ங்கிற ஒரு சிலருக்கு திருமணமாகி டைவர்ஸ் இந்த மாதிரி ஆனவர்களுக்கும் திருமண வாய்ப்பு உண்டு. இப்போ குடும்ப உறவில் புது நபர்கள் வருகை. குழந்தை பிறப்புக்கு அமோகமான காலகட்டங்கள் இதாங்க. குழந்தை பிறப்புக்குண்டான தடை இருக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தாலும் சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குழந்தைகளால் பெருமைப்படுகிற சூழ்நிலை. இப்போ தான் குழந்தைக்கு நல்ல ஒரு கல்வியை கொடுக்கணும், குழந்தை சம்மந்தப்பட்டதுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸில் சேர்த்து விடலாம், இல்லை வெளிநாடு வச்சு படிக்க வைக்கணும், பிராண்ட் அவங்க படிப்பு, அவங்க மேரேஜ், அவங்க சிந்தனையாகவே வந்துட்டுருக்குங்க. ஒரு 50-55 வயசு இருக்கிறவங்களுக்கு உங்கள் குழந்தை நல்லபடியாக டெவலப்பாக காலகட்டம் உண்டு. டெவலப் ஆயிடுவாங்க, தைரியமாக இருக்கலாம். செல்வ செழிப்பு வருகிற காலகட்டம். இதில் நீங்கள் கொஞ்சம் வளர்ச்சிப்படுத்த வேண்டிய என்னென்னா அவங்கள கொஞ்சம் பூஸ்டப் பண்ணணும். அந்த ஒரு பூஸ்டப் பண்ணிட்டால் இன்னும் வளர்ச்சி ஏற்பட்டுவிடும். ரைட். இந்த நேரத்தில் பூர்வீகம், பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் தவிர்த்தரலாம்.
தேவை பொதுவாகவே இந்த நேரத்தில் பேசக்கூடிய காலகட்டங்கள் அல்ல. ரைட். இப்போ பொதுவாக டெம்பரவரி கூட்டுன்னு சொல்லுவாங்க. 7க்குரியர் 10 வந்து 6 இதெல்லாம் டெம்பரவரி கூட்டு, கூட்டு சம்மந்தப்பட்டு தொழிலில் கூட்டு வரலாம். லாங் டேர்ம் கூட்டு கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா கடன், தொழில், தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். தொழிலுக்காக வாங்கின கடனை அடைக்க போராடிட்டு இருப்பீங்க. அப்போ ஃபஸ்ட்டு பணம் வருகிற காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு கடன் அடைச்சி மீண்டு வர பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன். ரெண்டாவது தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். மூணாவது வீடு, இடம், வண்டி, வாகனம், சொத்து பாருங்கள். இப்போ ப்ராப்பர்ட்டி ரீதியாக மைண்ட் ஓடிட்டே இருக்கும். இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், சொத்து வாங்கணும், நம்ம எப்படி வச்சுருந்தோம், இந்த வண்டியை விற்றுட்டோமே, வேறு வண்டி வந்துட்டோமே அப்படிங்கிற மைண்ட் வந்துகிட்டே இருக்கும். பொதுவாகவே இந்த ராசிக்கு அங்கே திருமணம் தடையாக இடமோ வீடோ வாங்கும்போது திருமணம் அமையும். மழை பெய்யும் காலகட்டத்தில் வரன் பார்க்க செல்லக்கூடிய அம்சம் உண்டு. இதெல்லாம் சொல்லிகிட்டே போகலாம். சொத்து பத்துக்கள் உண்டு, அதை பாருங்கள். குறிப்பாக ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். குலதெய்வ கோயிலுக்கு அனுகிரகம் உண்டு. குலதெய்வ கோயில் நிறைய வந்து பிடிமண் எடுத்து வேறு பக்கம் வச்சு குலதெய்வ கோயிலாக இருப்பாங்க. குலதெய்வ கோயில்கள் அது குறிப்பாக காவல் தெய்வ கோயில்கள் சென்று வர வேண்டிய உண்டு. திதி கொடுக்காதவங்க கொடுக்க வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் சனிங்கிறது பகவான்கிற முன்னோர்களை குறிக்கும், இறந்தவர்களை குறிக்கும். திதி கொடுக்காதவங்க திதி கொடுத்துட்டு வந்துடுங்க. குறிப்பாக ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஸ்தலத்துக்கு சென்று வருகிற காலகட்டத்தினால அது சென்று வந்தால் இன்னும் வளர்ச்சி ஏற்படும். இப்போ உங்களுக்கு அந்த பழைய பார்ட்னர்ஷிப் ரொம்ப நாளாக பார்க்காதவங்க, தொழிலாளி வேலை செய்யும் இடத்துல தொழிலாளி சம்மந்தப்பட்டது மீண்டும் புதுப்பிக்கும். பார்ட்னர் சம்மந்தப்பட்டது புதுப்பிக்கிற காலகட்டங்கள். ரொம்ப நாளாக இருக்கிற கிளைண்ட்டு பார்க்காத கிளைண்ட்டை சந்திக்க போகுதுங்க. பழைய நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். இந்த 10ல் குரு இருந்தால் என்ன பண்ணிடும்னா, உங்கள் சங்கம், சமுதாயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு போஸ்டிங்கை கொடுத்துரும். சங்கத்தில் வந்து போஸ்டிங் இருங்க, நீங்கள் தலைவர் பதவியை எடுத்துக்கங்க, நீங்கள் நிர்வாகம் பண்ணுங்கன்னு இப்படி ஒரு போஸ்டிங் ரீதியாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்போ அது தேவைப்பட்டால் உங்கள் தொழிலுக்கு பாதிப்பு இல்லாத போது அந்த போஸ்டிங்கை எடுத்துக்க வேண்டிய காலகட்டம் உண்டு. இருக்கிற கன்னிராசிக்கு என்ன இல்லைன்னா, லாபாதிபதியான சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கார். அவரை பற்றி தெளிவாக பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜின்னா கீழே இருக்க எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள், விளக்கங்கள் கொடுப்போம். பொதுவாக திருமண பொருத்தத்தை ஒரு பாயிண்ட்டுங்க. திருமண பொருத்தம் பார்க்க நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்குறாங்க. அது 10வது பொருத்தம், 10 பொருத்தம். அதை தாண்டி கிரக ரீதியான பொருத்தங்கள், கூட்டு தசை இருக்கா இல்லையா, செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகு இருக்கா, ஆண் பெண்ணுக்கு வசியம் இருக்கான்லாம் பார்க்கணும். இப்போ வீடுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாதகத்துக்கு வீடு உண்டா, எந்த திசையில் அமையும், எந்த தலவாசல் வைக்கணும், இதெல்லாம் பார்க்கணும். எந்த ஏரியா செட் ஆகும், எந்த ஃப்ளாட் நம்பர், இந்த மாதிரி வகையெல்லாம் பார்க்கணும். ரைட். வேலைன்னா பொதுவாக மாற்றம் ஏற்படுனா உள்நாடா, வெளியூரா, வெளி மாநிலமா, இதை பார்க்கணும். கூட்டுனா தனித்தா, எல்லாம் பண்ண முடியலன்னா மனைவி பேரில் போட்டு பண்ணலாமா, இந்த மாதிரிலாம் ஒரு உங்கள் ஃபீல்டோட எக்ஸ்பர்ட் டேட்டை கேட்டு எடுத்துக்கோங்க. இல்லை அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் எடுத்துகிட்டு பண்ணிக்கோங்க. ரைட். இப்போ ஒரே ஒரு ஹெல்த் வைஸ் மட்டும் சொல்லிட்டு முடிக்கிறேன். ஹெல்த் வைஸ் இப்போ தான் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற நேரம். பல ஹெல்த் பிரச்சனை, மருத்துவ செலவு பார்க்காத கன்னிராசி இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளோ செலவு பார்த்தாச்சு. இப்போ ஹெல்த் வைஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற நேரம். இந்த நேரத்தில் மருத்துவ செலவுக்கு செலவினங்கள் முடிஞ்சு ஹெல்த்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள். தாயின் உடல்நிலைகள் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறோம். நிறைய போன வருஷங்களில் நிறைய பேர் தாயை பற்றி நிறைய வருத்தம் உண்டு. ஒரு சிலர் உடம்பு சரியில்லைங்கிற மருத்துவ செலவு, தாயை பற்றியும் வீட்டை பற்றியும் வருத்தப்பட்டவங்க பல பேர்.
தந்தை மகன் உறவு இன்னும் நீடிக்கும். தந்தை வழி குடும்பத்தார் உதவிகள் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அவமானத்திலிருந்து மீண்டு வர காலகட்டங்கள். ஆக மொத்தம் இது வளர்ச்சியான கடை கால சூழ்நிலை வருகிறது. கொஞ்சம் வேகப்படுத்தணும். அஷ்டம சனி இருக்கக்கூடிய ஒரு சில பரிகாரம் கண்டக சனி இருக்கக்கூடிய பரிகாரம் இருக்குது, அதையும் கொடுக்குறேன். பார்ப்போம். முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது உடல் ஊனமுற்றோர், அதாவது மாற்றுத்திறனாளிக்கு உணவு தானம் கொடுப்பதே சிறந்த பரிகாரம். முன்னோர்கள் வழிபாடு, சனியின முன்னோர்கள் வழிபாடுகள், முன்னோர்கள் வேண்டிதல் பண்ண வேண்டியது அதை பண்ணிக்காங்க. ரைட். இன்னொரு சிறப்பு அம்சமாக உங்களுக்கு 10ல் குரு வருது இல்லையா, அது ஒரு பதவி யோகத்தை கொடுக்கணும். அப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு தட்சிணாமூர்த்தி நல்லா பாருங்கள். தட்சிணாமூர்த்திக்கு 2 அல்லது 4 வாரங்கள், 4 வாரம் போனால் பெட்ரு, 4 வாரங்கள் சுண்டல் மாலை அணிவித்து வழிபாடு செஞ்சுட்டு வரும்பொழுது இன்னும் பொருளாதார ரீதியாக வராத பலன்கள், கடன்கள் அனைத்தும் மீண்டு கொடுக்கக்கூடிய அம்சம் உண்டு. ஆக வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு, விரைவுபடுத்துங்கள். ரைட். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.